விவசாய மக்களுக்கு காளமாடின் அவசியம் உண்டு. அப்போ விவசாயம் தான் முழு தொழிலாக எல்லாருக்குமே இருந்தது. அதனால அந்த காளமாடை வந்து முக்கியமாக எல்லார் வீட்லையும் இருந்தது. யார் வீட்டில் காளமாட்டின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குதோ அவங்க வந்து பெரிய பணக்காரங்க, அது அவங்க வீட்டில் செல்வந்தம் கூடி இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்போங்கும்போது அந்த காளமாடை வந்து யார் வாகனம்னா நம்மளுடைய சிவ வாகனம்.
சி ஓகே.
சிவ வாகனம். அப்ப அந்த சிவ வாகனத்தை நம்ம வீட்டுல வைத்திருக்கும் போது செல்வ நிலை கூடுதுன்னு அர்த்தமாக நம்ம எடுத்திருக்கோம்.
ம்.
அப்ப சிவ அம்சமாக காளமாடை எடுக்கிறோம், பசுமாடை லட்சுமி அம்சமாக எடுக்கிறோம்.
ஆ.
அதே போல் நம்மளுடைய நாயகியை வந்து காலபைரவர் அம்சமாக எடுக்கிறோம்.
காலபைரவரா.
இதுதான் இங்க வித்தியாசம். நம்ம கடவுள்களை மிருகங்கள் ரூபத்தில் பார்த்து அதை நம்ம வந்து அன்புடன் வளர்க்க கத்துக்கிறோம், மனிதாபிமானத்துடன் இருக்கிறோம்.
ம்.
அந்த ஜீவராசிகளை நேசிக்கும் தன்மை நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கடவுள் வாயிலாக அனுப்பி நம்மளுக்கு வந்து இதை கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த ஜீவராசிகள் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது வந்து இயற்கையாகவே நம்ம நோட் பண்ணணும்னா அந்த ஜீவராசிகளுக்கும் நம்மளுக்கும் அவ்வளோ தொடர்பு இருக்குது.